Praise the Lord. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று உரைத்தவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படிப்பட்ட சிறு பிள்ளைகளை பாதுகாக்க, அவர்களை வளர்க்க ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்தான் ஜார்ஜ் முல்லர். இவர் 27/9/1805 வருடம் ஜெர்மனி தேசத்தில் பிறக்கிறார். இவருடைய தகப்பனார் வரி வசூலிக்கிற வேலை செய்து வருகிறார். சிறு வயதில் இருந்தே துன்மார்க்கமான வாழ்க்கையை ஜார்ஜ் முல்லர் வாழ்ந்து வருகிறார். தன் மகன் மனம் திரும்புவார் என்று எண்ணி தன் மகனை இறையியல் படிப்பை படிக்க சேர்த்து விடுகிறார் அவருடைய தகப்பனார். ஆனால் ஜார்ஜ் முல்லர் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், பாவத்தை இவர் மேற்கொள்ளாமல் பாவம் இவரை மேற்கொண்டது. ஆனால் தேவன் தம்முடைய ஊழியத்தை ஜார்ஜ் முல்லரை வைத்து நிறைவேற்ற விரும்பினார். பீட்டர் என்ற ஒரு நண்பன் மூலமாக ஜார்ஜ் முல்லர் ஒரு பிரேயர் மீட்டிங்கில் கலந்து கொள்கிறார். அங்கு பாடிய பாடல்கள், பிரசங்கிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தை ஜார்ஜ் முல்லரை மனமாற செய்தது. சின்ன சின்ன ஆசைகளையும் இச்சைகளையும் நிறைவேற்றும் போது வருகிற இன்பத்தை விட தேவனுடைய வார்த்தையை வாசிப்பதிலும் ஜெபிப்பதிலும் வருகிற இன்பத்தை நன்கு உணர்ந்த ஜார்ஜ் முல்லர் தன்னை ஊழியத்திற்கென்று அர்ப்பணித்தார். அதன் பிறகு லண்டன் தேசத்தில் ஊழியம் செய்து கொண்டு வந்த நிலையில் அங்கு உள்ள குழந்தைகள் ஆடை இல்லாமல், ஒருவேளை உணவு இல்லாமல், வியாதியினாலும் துன்பங்களினாலும் கஷ்டப்படுவதை பார்த்த ஜார்ஜ் முல்லர் தன் இருதயத்தில் வைராக்கியம் கொண்டு இப்படிப்பட்ட குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். அதில் அவர் எடுத்த மிக முக்கியமான இரண்டு தீர்மானங்கள்: குழந்தைகளுக்காக வீடு ஏற்படுத்தி அவர்களை பராமரிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த ஊழியத்தை செய்ய எந்த மனிதனிடமும் கையேந்தக்கூடாது. எவர்கள் இருதயத்தில் தேவன் உணர்த்துகிறாரோ, யார் முன்வந்து பணம் கொடுத்து உதவுகிறார்களோ அதை வைத்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தார். தேவனுடைய கிருபையினால் சில வருடங்களிலே 300 பிள்ளைகள் வைத்து அவர்களை பராமரித்து வந்தார் ஜார்ஜ் முல்லர். அப்பொழுது ஒரு நாள் பிள்ளைகளுக்கு காலை ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஆகாரம் கொடுக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் ஜார்ஜ் முல்லர் பிள்ளைகளை வரவழைத்து செய்த ஒரு ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளது. அவர் ஜெபத்தில் தன்னுடைய பிள்ளைகளை ஜெபிக்க வைத்து, ஆண்டவரே, நீர் தந்த உணவிற்கு நன்றி என்று ஜெபிக்க ஆரம்பித்தார். அப்பொழுது வாசற்படியில் கதவை தட்டி ஒரு பேக்கரி உரிமையாளர், தேவன் என்னை இரவு முழுதும் தூங்கவிடவில்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு உணவு இல்லை என்று சொல்லி என்னை அப்பம் கொடுக்க சொன்னார் என்று சொல்லி அத்தனை பிள்ளைகளுக்கும் போதுமான அப்பங்களை கொடுத்தார். அதே நேரத்தில் மற்ற ஒருவர் வந்து, ஐயா, என்னுடைய வண்டி பழுதடைந்து விட்டது, அதை சரி செய்ய வேண்டும் என்றால் வண்டியில் உள்ள பால் அனைத்தையும் இறக்கி வைக்க வேண்டும். ஆனால் இது உங்கள் பிள்ளைகளுக்கு தேவைப்படும் என்று சொல்லி அவரை வாங்கிக் கொள்ளும்படி வேண்டிக் கொண்டார். இப்படி ஜார்ஜ் முல்லரோடும் அவருடைய பிள்ளைகளோடும் இருந்து தேவன் அந்த ஊழியத்தை வழிநடத்தி வந்தார். இப்படி ஆண்டவருடைய கிருபையினால் அந்த ஊழியம் வளர்ந்தது. ஆனால் வாடகை வீட்டில் உள்ள நெருக்கடிகளும் அந்த வீட்டில் வைத்து பிள்ளைகளை சுதந்திரமாக வளர்க்க முடியாத காரணத்தினால் சொந்த இடம் வாங்கி அவர்களை பராமரிக்க வேண்டும் என்று எண்ணி ஜார்ஜ் முல்லர் ஜெபிக்க ஆரம்பித்தார். தேவனுடைய கிருபையினால் ஹெஸ்லிடவுன் என்ற இடத்தில் பல ஏக்கர் இடம் வாங்கப்பட்டது. முதலில் 300 பிள்ளைகளுக்கு கட்டிடம் கட்டப்பட்டது. அதன் பின்பு 5 பில்டிங் கட்டப்பட்டு 2000 பிள்ளைகள் அந்த ஊழியத்தில் பராமரிக்கப்பட்டு வந்தனர். ஜார்ஜ் முல்லர் தன்னுடைய ஊழிய பாதையில் ஏறக்குறைய 7,50,00,000 செலவு செய்து அந்த ஊழியத்தை நடத்தி வந்தார். கடைசியாக 10,000 சிறு பிள்ளைகளை வளர்த்து பாதுகாத்து வந்தார் ஜார்ஜ் முல்லர். அவருடைய 70 வயதுக்கு பின் பல லட்சம் மைல்களை பயணம் செய்து 30 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லி தேவனுடைய ஊழியத்தை செய்து வந்தார். 200 முறை வேத புத்தகத்தை படித்து முடித்துள்ளார். அதில் விசேஷமாக 100 முறை முழங்காலில் நின்று வேத புத்தகத்தை படித்து உள்ளார். ஜார்ஜ் முல்லருடைய ஜெபமும் வேத வாசிப்பும் அவருடைய ஊழியத்தை சிறந்து விளங்க செய்தது. கடைசியாக 1898ஆம் வருடம் அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். ஒரு தனி மனிதனுடைய அர்ப்பணிப்பு இத்தனை பெரிய ஊழியத்தை தேவனுக்காக செய்து முடிக்க முடியும் என்றால் ஏன் நம்மால் முடியாது? திக்கற்றவர்களையும் உதவியற்றவர்களையும் காப்பாற்ற ஆசிரமங்களையும் அநாத இல்லங்களையும் இயேசுவுக்காக எழுப்பவும் அதை தாங்கவும் ஏன் நம்மால் முடியாது? நீங்கள் அர்ப்பணித்தால் உங்களால் ஒரு உயிர் காப்பாற்ற முடியும். சிந்தியுங்கள், அர்ப்பணியுங்கள். God bless you.